வெந்நீர் குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு ஐயத்தை போக்குற வகையில் நம்ம நிறைய பரிசோதனைகளை செஞ்சு அதை ஆதாரத்தோடு நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்குறது அந்த வெந்நீர் குடிக்கிறது, அதுவும் குறிப்பாக அந்த மழை நீரை வெந்நீராக குடிக்கிறது, அதை மைக்ரோ லெவலில் டெஸ்ட் பண்ணி அதுக்கும் அறிக்கை வந்திருக்குது. இனிமேல் வெந்நீர் குடிக்கிறது நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு பயமே வேண்டாம், அது நல்லது அப்படிங்கிறதுக்கு ஹைலி அல்கலைன் வாட்டர் அப்படிங்கிறதுக்கான ப்ரூவ் பண்ணுறதுக்கான காணொளி தான் இது.
இப்போ மழை நீரை நம்ம பிடிச்சி வைக்கிறதுக்காக புது பானை வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த புது பானையை நல்லா கழுவி தண்ணியில் ஊற வச்சுருக்கிறோம். ஏன்னா அந்த பானையில் புது பானையாக இருக்கிறதுனால அந்த பானையில் கூட அந்த தூசிகள் இதெல்லாம் இருக்கும். அதில் கூட அந்த தண்ணியுடைய தன்மையை மாற்றும் அப்படிங்கிறதுனால நல்லா கழுவி நல்லா மூணு நாள் இந்த தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இதான் மழை தண்ணி நம்ம இதில் தான் சேகரித்து வச்சுருக்கோம். வர நேரடியாக விழுகிற மழை தண்ணி வந்து இது அது இதில் தான் விழுந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நமக்கு டெஸ்ட்டுக்கு தேவையானது அஞ்சு லிட்ரு வேணும். பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு பாட்டில் அதில் எடுத்து நம்ம வந்து அஞ்சு லிட்ரு வந்து இப்போ நம்ம வந்து இந்த பானையில் நம்ம ஊற்ற போகிறோம். இது ரெண்டு லிட்ரு. அதுக்கு இது பார்த்திங்கன்னா அளவு ரெண்டு லிட்டர் அளவு நம்ம வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம ரெகுலராக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால அதை மெஷர் பண்ணதுக்கப்புறம் மீதி வந்து மூணு லிட்டரையும் நாம் வந்து அதில் அப்படியே தொடர்ச்சியாக நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துடும். இது வந்து மூணாவது லிட்ரு, நாலா லிட்ரு, அஞ்சு லிட்ரு. நமக்கு தேவையான அளவு அஞ்சு லிட்ரு ஊற்றிட்டோம். இந்த பானையுடைய அளவு ஏழு லிட்ரு பிடிக்கும். நம்ம அஞ்சு லிட்ரு ஊற்றிட்டோம். ஸோ கீழே ரெண்டு லிட்ரு அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். நல்லா கொதித்து வரட்டும். ரெண்டு லிட்ரு வந்த உடனே அதை எடுத்துட்டு நம்ம டெஸ்ட் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
வெந்நீர் குடித்தா நல்லதா கெட்டதா அப்படிங்கிற இனிமேல் கவலையே வேண்டாம். நம்ம நிறைய ஆராய்ச்சி செஞ்சு நம்ம பரிசோதனை செய்து அதை அறிக்கையோடு உங்களுக்கு சமர்ப்பிச்சிருக்கிறோம். அதனால் வெந்நீரில் குடிக்கிறதுனால எந்த சத்தும் இல்லை அப்படிங்கிறத இனிமேல் யாரும் சொல்ல முடியாது. அதுலேயும் குறிப்பாக மழை நீரில் சுட வச்சு குடிக்கிறதுல சத்து இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. நம்ம எடுத்திருந்த பரிசோதனை எல்லாமே மழை நீரை எடுத்து பரிசோதனை செய்து நம்ம இப்போ போட்டிருக்கோம், பார்த்துட்டோம்.
மழை நீர் குடிக்கிறதுனாலையோ, மழை நீரை சுட வைத்து குடிப்பதனாலேயோ, இல்லை வெந்நீரை சுட வச்சு குடிக்கிறதுனாலையோ அது சத்து இல்லை அப்படிங்கிறது ஆயிடாது. முழு அறிக்கைகளையும் நம்ம வந்து ஒவ்வொரு காணொலியிலையும் நம்ம வந்து சமர்ப்பிச்சிருக்கிறோம். இன்றைக்கி அதே தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மழை நீரை எடுத்திருக்கோம். அதை எடுத்து அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டரை சுண்ட வச்சுருக்கிறோம். அந்த ரெண்டு லிட்டரை சுண்ட வச்ச நீரை திருப்பி டிஸ்டில்டு வாட்டராக மாற்றிருக்கோம். அதாவது அந்த ரெண்டு லிட்டர் நீரை ஆவியாக்கி அந்த ஆவியை வந்து நீராக எடுத்து அந்த நீரை பரிசோதனை பண்ணியிருக்கோம். அந்த பரிசோதனை பண்ணதில் வந்த ரிப்போர்ட்டு தான் இது. இப்போ நான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதை நான் வந்து வீடியோலையும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது ஒரு நீரை சுட வச்சிட்டாலே அதில் சத்து போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு அஞ்சு லிட்ரு எடுத்தோம், மழைநீர் அஞ்சு லிட்ரு எடுத்தோம். அந்த அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டரை சுண்ட வச்சோம். அதை சுண்ட வச்சு அதில் என்ன டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத போட்டு அது முழு ரிப்போர்ட்டும் அதில் என்னென்னலாம் இருக்குது, கண்டென்ட் இருக்குங்கிறதையும் அந்த ரெண்டு லிட்டருக்கு உண்டானதையும் நான் இதுக்கு முன்னாடி காணொலியில் பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், அது நேனோ லெவலில் ஒரு டெஸ்ட்டு, அடுத்து மைக்ரோ லெவலில் இன்னும் அந்த தண்ணியை எவ்வளோ உடைக்க முடியும், அப்போ உடைச்சாலும் அதில் சத்துக்கள் போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாங்கிறதுக்காக இன்னும் என்ன பண்ணோம், அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டரை சுண்ட வச்சு அந்த ரெண்டு லிட்டர் நீரை டிஸ்டில்டு வாட்டரை மாற்றி, அதாவது ஆவியாக்கி அந்த ஆவியிலேருந்து வரக்கூடிய நீர் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நம்ம டெஸ்ட்டு போட்டோம். அதுதான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த லேபில் கொடுக்கும்போது இது ஹைலி அல்கலைன் வாட்டர், இது தண்ணி அப்படின்னு சொல்கிறத விட இது மருந்து அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து வேறு என்ன ஆதாரம் வேணும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் அன்பர்களே, வெந்நீர் குடிக்கிறது நல்லதில்லை அப்படின்னு யாரும் சொல்ல வேண்டாம். வெந்நீர் குடிப்பது மருந்து. அதுலேயும் குறிப்பாக நம்ம சித்தர்கள் சொன்னது போல் மழை நீர் அமிர்தம் அப்படிங்கிறத எல்லா டெஸ்ட்டையும் நம்ம போட்டுட்டோம். எல்லாத்துலேயும் வந்து ஹைலி அல்கலைன் வாட்டர் அப்படின்னு வந்துருச்சு. அதாவது மருந்து அமிர்தம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே வந்துருச்சு. நீங்கள் எவ்வளோ தூரம் அந்த ம தண்ணியை உடைக்க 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 அது அளவு இருந்துக்கிட்டே தான் இருக்குதே தவிர குறையவே இல்லை. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெரியவங்க சொன்னது, சித்தர்கள் சொன்னது, வள்ளலார் சொன்னது எல்லாமே நீரை சுருக்கி குடிங்க அப்படின்னு சொன்னது. எந்த அளவுக்கு சுருக்குறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய கண்டென்ட்டு சக்தியானதாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. இப்போ நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மழைநீரை வந்தது, அதை பிடிச்சி வச்சு அதை அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டராக மாற்றணும். ரெண்டு லிட்டர் நீரை வாழையில் வடித்து, அதாவது திராவகமாக வடித்து, நம்ம பாரம்பரியத்தில் மருத்துவத்தில் சொல்லுவோம், வைத்தியத்தில் திராவகமாக வடிக்கிறது, வாழையில் வடிக்கிறது அப்படின்னா ஆங்கிலத்தில் டிஸ்டில் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். டிஸ்டில் பண்ணுறது அதை எடுத்து லேபில் கொடுத்து ஃபுல் டெஸ்ட்டாகவே போட்டுட்டோம். அதில் என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே போட்டுட்டோம். எதெல்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்குது, எது இருக்கக்கூடாதோ அதெல்லாம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாருங்கள், ஒரு நீரை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உடைக்க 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 அதோடைய தன்மை கூடிக்கிட்டே தான் போகுதே தவிர குறையவே இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், மழைநீரை எடுத்தோம், சுட வச்சோம், ஒரு டெஸ்ட் போட்டோம், அதையும் பார்த்தீங்க. அந்த மழைநீரை ஹெர்பல் மிக்ஸ் பண்ணி அதில் என்ன இருக்குங்கிறத போட்டு பார்த்தோம், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டராக சுண்ட வச்சு இப்போ என்ன டெஸ்ட் போட்டிருக்கோமோ இதே மாதிரி ஃபுல் டெஸ்ட்டை போட்டோம், அதையும் பார்த்துருப்பீங்க. அது என்னென்ன கண்டென்ட் எல்லாம் இருந்தது அப்படின்னு. இப்போ ஹைலி அல்கலைன் வாட்டர் எவ்வளவு உடைக்க முடியுமோ நேனோ லெவலில் முடிச்சு இப்போ மைக்ரோ லெவலுக்கு இப்போ நம்ம போயிட்டோம், அதையும் டெஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஆட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அணுவை எப்படி வந்து நம்ம நுண்ணியதாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த நீரை எப்படி அடுத்த பரிசோதனை பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல, அதுக்கு தான் கேட்டுட்ருக்கிறேன். அப்படி ஒரு வேளை இருந்தாலும் இன்னும் அதுக்காக வழியிலேயே நம்ம வந்து ஒரு பரிசோதனை செய்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஸோ இதுக்கடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆக்சுவலி வந்து பிஹெச், வாட்டரோட பிஹெச் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் குறைந்தபட்சம் six point five to eight point five zero வரைக்கும் இருக்கலாம் அல்கலைன் வாட்டருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இன்னும் பிஹெச் வாட்டரில் அதிகப்படுத்தி எடுத்தால் இந்த உடம்புக்கு என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறத பதினாலு வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து WHO அப்படிங்கிறது வந்து குடிக்கக்கூடிய நீர் அப்படின்னு ஆறு புள்ளி ஐந்துலேருந்து எட்டு புள்ளி ஐந்து வரைக்கும் குடிக்கக்கூடிய நீராக சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்க வாட்டரோட பிஹெச் அதிகமாகும்போது இந்த உடலுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து நம்ம சித்தர்கள் சொன்ன வகையில் பார்க்கும்போது நீரினுடைய அந்த தன்மை சக்தி கூடும் பொழுது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், நோய் இல்லாத ஒரு உடலாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் அல்கலைன் வாட்டர்னு சொல்கிறோம். அப்போ அந்த பிஹெச் அதிகப்படுத்தினா இந்த உடலுக்கு என்ன நன்மைகளாக நடக்கும் அப்படிங்கிறத ஒரு பரிசோதனையாக இனி வர காலங்களில் பார்க்கணும். அதையும் பார்ப்போம். பார்த்துட்டு அதையும் உங்களுக்கு வந்து அனுபவம் கிடைக்கும்போது அந்த அனுபவத்தை கொடுப்போம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம காணொலிகளில் நம்மளுடைய அனுபவத்தை மட்டும்தான் முழுமையாக உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த நீரை எப்படி நம்ம எடுத்தோம், இது என்ன மாதிரி பரிசோதனை செஞ்சுருக்கோம், அதனுடைய விவரங்கள் முழுமையாக இப்போ நான் உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்கள்.
எப்படி ஆவியாகுது பார்த்தீங்களா நீர்?
அப்படியே தண்ணீர், மழை நீர் ஆவியாகுது பாருங்கள். உள்ள தண்ணி சுடுது, கொதிக்குது, அப்படியே கொதிக்க கொதிக்க ஆவியாகுது. இதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, நீரில் மூன்று விதமானது இருக்குது. பஞ்சபூதத்தன்மை, விஷத்தன்மை, அமிர்தத்தன்மை அப்படின்னு சொல்லுது. அப்போ இது நீருங்கிறது பஞ்சபூதத்தன்மை, அப்போ ஆவியாகி போகிறது விஷத்தன்மை, அப்புறம் மீதி நமக்கு ரெண்டு லிட்டரில் கிடைக்கக்கூடியது அமிர்தத்தன்மை அப்படிங்கிறது. அப்போ அந்த அமிர்தத்தையும் நாம் வந்து ஆவியாக்கி ஆவியாக்கி அதிலிருந்து எடுக்கும்போது அது இன்னும் எவ்வளோ சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பரிசோதனை செஞ்சதுக்கப்புறம் வரும்போது நமக்கு எப்படிங்கிறது தெரிய வரும். பாருங்க, நல்லா கொதிக்குது. மழை நீர் நன்றாக கொதிக்கிறது. அவ்வளோதான். இப்போ கரெக்டாக அதை ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சுண்டிருச்சு. இது அவ்வளோதான். இந்த நெருப்பு அடங்கின உடனே எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஏற்கனவே நம்ம ரெகுலராக நம்ம சுட வச்சிட்ருக்கிறோம் இல்லையா? அப்போ தனியாக இதை எடுத்து அளந்து பார்த்துட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். நல்லா கீழே போயிடுது. உங்களுக்கு இதில் தெரியல, ஆவியாகிட்டு இருக்கிறதுனால தெரியல. பார்த்தீங்களா? ஸோ வந்துடுச்சு, அவ்வளோதான். ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு வந்துடுச்சு. அதை அப்படியே மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நாம் அதை வாழையில் வடிக்கிறதுக்கு தயார் பண்ணலாம். தண்ணி நல்லா பாருங்கள், கரெக்டாக நம்ம ரெண்டு லிட்டர் அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து குடுவையில் ஊற்றிடலாம். ஸோ இந்த குடுவையில் தான் இப்போ நம்ம மாற்றணும். இப்போ ரெண்டு லிட்டர் அளவுக்கு ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா குடுவையிலேருந்து இது பானையிலேருந்து எடுத்துட்டோம். ஸோ இது ரெண்டு லிட்ரு அளவு. ஏன்னா இவ்வளோ தான் நம்ம வைக்கணும். அதுக்கு மேலே வந்து அது ஆவியாகி வர்றதுக்கு, ஏர் போகிறதுக்கு வேணுங்கிறதுனால நமக்கு இது போதும். ஆனால் இதில் நமக்கு ஒரு லிட்ரு தான் நமக்கு வந்து லேபு கொடுக்கறதுக்கு வேணும். ஸோ வச்சாச்சு. இப்போ நம்ம எல்லாம் செட் பண்ணிடலாம். அவ்வளோதான், கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம அஞ்சு லிட்ரு மழை நீர், ரெண்டு லிட்ரு மழை நீரை சுண்ட வச்சு அந்த ரெண்டு லிட்ரு நீரை இப்போ அந்த குடுவையில் ஊற்றிட்டோம். இப்போ குடுவையில் ஊற்றி இப்போ வாழையில் வடிக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் டைட் பண்ணியாச்சு. இது வந்து நமக்கு அதுலேருந்து ட்ராப்பாக இதில் வரும். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு ஆகும் ஒரு சிங்கிள் ட்ராப் நமக்கு வர்றதுக்கே.
இப்போ நான் தண்ணி திறந்து விட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆன் பண்ணிடலாம். ஓகே, இங்கேயும் ஆன் பண்ணிடலாம். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்கில் டென்னில் ஃபிஃப்டீனில் பதினஞ்சில் வைப்போம். ஆன் ஆகிடுச்சு. ஸோ அவுட்புட் அவுட்புட்டு தண்ணி போகுது. ஸோ மணி இப்போ மூணு. இதிலிருந்து ஒரு சிங்கிள் ட்ராப் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். மூணு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். நமக்கு ஒரு லிட்டர் வந்தால் போதும். சிங்கிள் ட்ராப் வரும்போது பார்க்கலாம். ஸோ இப்போ தான் ட்ராப் ட்ராப்பாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மூணரை மணி நேரமாகி இவ்வளோ தான் நமக்கு இப்போ வந்திருக்கு. நம்ம ஆரம்பித்து மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த ட்ராப் ட்ராப்பாக இது வரைக்கும் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அஞ்சு மணி நேரத்தில் நமக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. நமக்கு லேபுக்கு கொடுக்கறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு லிட்டருக்கு வந்துருச்சு. இந்த தீநீர் இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரமாக இருக்குது.
நமக்கு லேபுக்கு டெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு தேவையான நீர் வந்துருச்சு. அதாவது அஞ்சு லிட்டர் மழை நீரை ரெண்டு லிட்டராக சுண்ட வச்சு அந்த ரெண்டு லிட்டரு நீரை நம்ம வந்து வாழையில வடித்து தீ நீர் அப்படின்னு வச்சு, அதாவது ஆவியாக்கி அந்த ஆவியாகி வந்த அந்த நீர் தான் இது டிஸ்டில்டு வாட்டர் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். தமிழில் நம்ம பாரம்பரிய வைத்தியத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா தீ நீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுதான் பாருங்கள் எப்படி கிறிஸ்டல் கிளியராக வந்திருக்குதுங்கிறத பாருங்களேன். இப்போ இதை நம்ம லேபில் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவோம். இதில் என்னென்ன கண்டென்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் நம்ம பேசலாம்.
என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா? முதல் பரிசோதனை மழைநீரை எடுத்து சுட வச்சு அதில் என்ன பிஹெச் இருக்குது, அதே ஹெர்பலில் போடும்போது என்ன பிஹெச் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து அந்த மழைநீரை அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டு லிட்டராக சுண்ட வச்சு அதில் ஃபுல் டெஸ்ட் என்ன வருது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஆர்ஓ தண்ணியை எடுத்து ஆர்ஓ தண்ணியில் என்ன பிஹெச் இருக்குது, அதை சுட வச்சா என்ன பிஹெச் வருது அப்படிங்கிறத அதையும் ஹெர்பல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி என்ன வருதுங்கிறத பார்த்தோம். இப்போ அஞ்சு லிட்டர் நீரை ரெண்டாக சுண்ட ரெண்டு லிட்டராக சுண்ட வச்சு அந்த ரெண்டு லிட்டர் நீரை அதை இன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட் எவ்வளோ வந்து நம்ம குறைச்சி ஆவியாக்கி எடுக்க முடியுமோ அதையும் எடுத்து பரிசோதனை செய்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதை நான் மட்டும் செஞ்சு பார்த்தேன் அப்படிங்கிறது கிடையாது. நீங்களும் இதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். நீங்களும் முயற்சி செய்து பார்த்துட்டு உங்கள் அனுபவத்தை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் புதுவிதமான முயற்சியில் நாம் பார்க்கலாம்.